ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. அன்பான வேதிக் அஸ்ட்ரோ பிஸ்னஸ் நேயர்களுக்கு உங்களது சிவராம சாஸ்திரிகளின் நமஸ்காரங்கள். நாம் இப்பொழுது பங்குனி மாதத்தினுடைய பலன்களை பார்க்கவிருக்கிறோம். இந்த பங்குனி மாத பலன்களானது அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவானது. உங்களது சொந்த ஜாதகத்திலிருந்தும் நடக்கின்ற தசாபுக்தியிலிருந்தும் இது வேறுபடலாம். மீனராசி அன்பர்களுடைய பங்குனி மாத பலன்களை பார்க்கவிருக்கிறோம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. இந்த மீன ராசியில் 4 கிரகங்கள் உட்கார்றாங்க. சூரியன், புதன், சுக்ரன் ப்ளஸ் ராகு, 4 பேர் உட்காந்துருக்காங்க. இந்த 4 பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுடைய 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தை இந்த 4 பேரும் பார்க்குறாங்க. இந்த 4 பேரினுடைய பார்வையும் ஏழில் இருக்கிறது. அப்போ என்ன ஆறுது அப்படின்னா, ஒரு கிரகம் 7ஆம் இடத்தை பார்த்து அந்த கிரகம் சுபகிரகமாக இருந்தால் அவனுக்கு நிச்சயம் திருமணம் நடக்கும். இப்போது 4 கிரகம் பார்க்கறது. சூரியன் பார்க்குறார், அடுத்தது சுக்ரன் 2ஆம் இடத்தை உங்களுக்கு, அதாவது சந்திரனில் சுக்ரன் உச்சம் பெற்று உங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறார், ராகு பார்க்குறார், புதன் பார்க்குறார். 7 குடையவனே 7ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது நிச்சயமாக திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. நீங்கள் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாமல் திருமணம் நடக்கலை அப்படின்னு சொல்கிறதுங்கிறது வேறு விஷயம். முயற்சி செய்ய வேண்டும். நம்ம பிரயத்தனப்பட்டு 4 பேர்கிட்ட சொல்லி 2-3 பேரை பார்த்து இதெல்லாம் செஞ்சால் நமக்கு நிச்சயமாக திருமணமானது நடக்கும். இந்த திருமணத்தில் என்ன விஷயம் அப்படின்னா, ரொம்ப எதிர்பார்ப்புகளை நம்ம வச்சுக்கக்கூடாது. எதிர்பார்ப்புகள் நிறைய இருந்தால் அது சரியானதாக அமையாது. ஏன் அப்படின்னா, இந்த 4 கிரகங்கள் பார்க்கும்போது 4 விதமான பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு செல்வத்திலேயோ அல்லது கல்வியிலேயோ அல்லது அழகிலேயோ இதில் ஏதாவது ஒரு விஷயத்தில் அந்த வரக்கூடிய பொண்ணோ இல்லை அந்த பையனோ, நம்ம கல்யாணம் பண்ணிக்க நினைக்கக்கூடிய அந்த பையனோ குறைச்சலாக தான் இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை நம்ம ஏற்றுக்கணும். அப்படி ஏற்றுன்ட்டோம் அப்படின்னா நமக்கு நிச்சயமாக திருமணமானது இந்த மாதம் நிகழும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தை பேறு, குழந்தை பல பேருக்கு குழந்தையை உண்டு பண்ணக்கூடிய மாதமாக இருக்குது. ஏன்னா 5ஆம் இடத்துக்குரியவன் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராசியிலேயே இருக்கார். அப்போ என்ன ஆறுது? நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். பல பேருக்கு குழந்தை உண்டாகும். அடுத்தது, நம்ம ஒரு வீடு வச்சுருக்கோம், வீட்டில் நிறையா பழுது பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குன்னா அதெல்லாம் நம்ம ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவோம். வீட்டை சரியாக இல்லாமல் இருக்கிற வீட்டை இடித்து கட்டுவோம், அல்லது அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் சரி பண்ணுவோம். அதே மாதிரி நமக்கு வாகனங்கள்லையும் நிறையா பழுது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம்? வாகனத்தை பழுது பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மாதம் இருக்குது. சில பேருக்கு வாகன மாற்றமும் இந்த மாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வேலை நிரந்தரம் இல்லாமல் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக வேலை நிரந்தரமாக ஆயிடும். அது மட்டும் இல்லை, லாபம் தொழில் செய்பவர்கள் அனைவருக்கும் கணிசமான ப்ளஸ் நியாயமான லாபம் கிடைக்கும். ரொம்ப அதிகமான லாபம் ஒரேடியாக கிடைச்சிடும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஒரு ரூபா போட்டால் ஒரு 2 ரூபா கிடைக்கும். ஒரு ரூபாய்க்கு போட்டு 10 ரூபா கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நியாயமான லாபம் என்னவோ அந்த லாபமானது நிச்சயமாக இந்த மாதம் கிடைக்கும். அதே மாதிரி பாக்யஸ்தானத்தை குருவினுடைய பார்வை இருக்குது. சில பேருக்கு சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனையோ அல்லது நல்ல நிகழ்வுகள் நடத்துவதற்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் நகர்ந்து சுப நிகழ்ச்சிகளை செய்யக்கூடிய பிராப்தம் உங்களுக்கு கிடைக்கும். சொத்துக்களை வாங்கக்கூடிய அல்லது சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைந்து அந்த சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். சரி, இப்போ சில இடைஞ்சல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, குடும்பங்களில் 4 கிரகம் குடும்பஸ்தானத்தில், அதாவது ராசியில் 4 கிரகம் அமைந்தாலும் அவர்களுடன் ராகுவினுடைய சேர்க்கையும் இருக்குது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, சொந்தங்களுக்குள்ள சண்டைகள் வரலாம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோடையே நமக்கு சண்டை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் உடலில் நிறைய சூடு, உஷ்ண சம்பந்தமான ரோகங்கள் நமக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சூரியன் ராகுவினுடைய சேர்க்கை இருப்பதனால உடல் அதிகமான உஷ்ணத்தை அடையும். அப்போது உஷ்ண சம்பந்தமான ரோகங்கள் நிறைய வரும். சூரியனுடைய ராகு சேருவதால் தந்தையுடன் நிறைய சண்டைகள் வரலாம். அவர் சொல்கிறதுக்கு நீங்கள் எதிர்ப்பதம் பேசுகிறாப்புல இருக்கும், இல்லை நம்ம சொல்கிறத அவர் ஒத்துக்க மாட்டார். அப்போது தந்தையினுடைய ஒரு மனக்கசப்பு நமக்கு ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் 12ஆம் இடத்துல உங்களுக்கு சனி அமர்ந்திருக்கார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, சில கடன்களை வாங்கக்கூடிய நிலைமையும் உங்களுக்கு ஏற்படும். இந்த வருமானங்கள்லாம் இருக்கலாம், நமக்கு லாபங்கள்லாம் கிடச்சிட்டு இருந்தாலும் அதிகப்படியான தேவை அப்படிங்கிறது நமக்கு வரக்கூடிய 10 ரூபான்னா இந்த மாதம் சில ஒரு 12 ரூபா தேவையாக இருக்கும். அந்த தேவைக்காக நம்ம கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலைமையும் இந்த மாதம் இருக்கிறது. அதனால் நம்ம முதல்ல உடல் ஆரோக்கியத்தை நன்னா பார்த்துக்கணும். உடல் சூடு ஏறாமல் இருப்பதற்கு என்ன வழி உண்டோ அந்த வழியெல்லாம் பண்ணணும். திருமணத்துக்கான முயற்சி தாராளமாக செய்யலாம். குழந்தைக்கான முயற்சி செய்யலாம். வீடுகளில் பழுது பார்க்கலாம். வாகனங்களை புதிதாக மாற்றத்திற்கான முயற்சிகளை செய்யலாம். இந்த மாதம் பண வரவு உண்டு, லாபம் உண்டு, உங்களுக்கு பாக்கியங்கள் அனைத்தும் இருக்கின்றன. இருப்பினும் சிறு கடன் வாங்குவதற்கான தேவை உங்களுக்கு ஏற்படலாம். இந்த மாதம் நம்ம யாரை பார்க்கணும், யாரை பார்த்தா இந்த பிரச்சனைகள்லேருந்து நமக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னா, இது எப்படி இருக்குது அப்படின்னா, நிறைய நன்மைகள் இருக்குது, சில தீமைகள் இருக்குது. இது எல்லாம் சேர்ந்து கலவையாக இந்த மாதம் இருக்குது. இதிலேருந்து நம்மளை மீண்டு கொண்டு வரக்கூடியவர் பரமேஸ்வரன் தான். ஏன்னா சூரியனுடைய ராகு சேருவதால் பரமேஸ்வரனுடைய அனுகிரகம், சிவனுடைய அனுகிரகம் நமக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. சிவானுகிரகம் இருந்தால் அனைத்து விதமான தோஷங்களும் நமக்கு நிவர்த்தி ஆயிடும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம சிவாலயங்களை திங்கக்கிழமைகளில் சிவாலயங்களை தரிசனம் பண்ணணும், அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவாலயங்களை எல்லாமே காலையில் 6 to 7 இல்லை சாயந்தரம் 6 to 7. திங்கக்கிழமையாக இருந்தாலும் கார்த்தால 6 to 7, சாயந்தரம் 6 to 7. இந்த சமயங்களில் சிவாலய தரிசனம் பண்ணி பிரதோஷ காலங்களில் சிவனுக்கு அபிஷேகம் செய்வது அல்லது புஷ்பங்களை வாங்கி சாத்துவது இல்லை அர்ச்சனை செய்வது போன்ற நிகழ்வுகளை செய்து ஈஸ்வர அனுகிரகத்தை பெற்றால் நமக்கு இந்த மாதம் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் அனைத்தும் முழுமையாக கிடைத்து கெடுபலன்கள் குறையும். உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய பலன்களை அறிய கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். அதற்கான தனியான கட்டணம் உண்டு. இந்த மாதத்தினுடைய இந்த கஷ்டங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி உங்களுக்கு நல்ல பலன் கிடைப்பதற்கு நான் அம்பாளை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.